P M C நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா வந்து டிவைன் ப்ரெக்னென்சி. ஸோ இந்த ப்ரெக்னென்சி பீரியடில் வந்து நம்ம நிறைய புத்தகங்கள் படிக்கணும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ புத்தகங்கள் நம்ம அந்த நாலேஜ் எல்லாமே வந்து பேபிக்கு போய் சேரும். ஸோ இந்த இந்த பிரபஞ்சத்துக்குள்ள அவங்க என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி, இந்த மாயையில் அவங்க விழுறதுக்கு முன்னாடி நம் அவங்களுக்கு நாலேஜ் இருக்கும். பட் ஸ்டில் நம்ம கொடுக்குற அந்த நாலேஜ் நம்ம புத்தகங்கள் மூலமாக இல்லை வீடியோஸ் மூலமாக ஆடியோஸ் மூலமாக நம்ம என்னெல்லாம் கேட்குறோமோ அது எல்லாமே வந்து பேபிக்கு போய் சேரும். அவங்க அந்த அந்த டிவைனிட்டியோட அவங்க டச்லேயே இருப்பாங்க. அந்த கனெக்ஷன் வந்து அவங்களுக்கு கட் ஆகாம த்ரூ அவுட் வந்து அந்த ஞாபகங்கள், நான் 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 எங்கேருந்து வந்திருக்கேன், நான் ஒரு ஆன்மா அப்படின்ற ஒரு ஞாபகங்கள் எல்லாமே வந்து நீங்களும் அதை கொடுக்கும் பொழுது அவங்க ஆஃப்டர் பர்த் இந்த பூமிக்கு வந்தாலுமே அந்த கனெக்ஷன் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய விஷயங்கள் நீங்கள் அவங்க கூட பேசலாம், ஷேர் பண்ணலாம், எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத சொல்லலாம். ஸோ அது வந்து அவங்களுக்கு இன்னுமே வந்து உற்சாகத்தை கொடுக்கும். ஸோ எல்லா விஷயங்களும் வந்து அந்த கனெக்ஷன் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பேபி கூட கனெக்டாக இருக்கிறீங்களோ அவங்க அந்த ப்ரெக்னன்சி பீரியடில் அவ்வளோக்கு அவ்வளோ பாண்ட் வந்து அவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறமும் அந்த தாய்க்கும் சேய்க்கும் நடுவில் அந்த பாண்ட் இருக்கும். என்னுடைய அனுபவத்தின் மூலமாக வந்து நான் இதை உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ என்னுடைய அந்த நைன் மந்த்ஸ் அப்படின்ற அந்த பீரியடில் through out the nine months வந்து நான் பேபி கூட பேசிக்கிட்டே இருப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு கொஞ்ச நாள் வந்து அந்த கனெக்ஷன் உருவாக கொஞ்சம் டைம் எடுத்தது. பட் எப்போ அந்த கனெக்ஷன் உருவாச்சோ, அவங்க அவங்க பேசுறது என்னால் கேட்ச் பண்ண முடிஞ்சதோ, அவங்களுடைய தேவைகளை நான் வந்து செய்ய ஆரம்பிச்சேனோ, அவங்களுக்கு அவ்வளவு ஒரு ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷனில் வந்து அவங்கள நான் வச்சுக்கிட்டேன். ஸோ இதே இது இது வந்து ஒரு பாண்ட் கிரியேட் பண்ணுது. ஸோ எனக்கும் பாப்பாவுக்கும் இடையில ஒரு பாண்ட் ஆனது உருவாகுது. இந்த பாண்ட் என்ன ஆகுது அப்படின்னா வந்து அவங்க வெளியே வந்த பிறகும் அவங்க வயிற்றுக்குள்ள இருக்கிறப்ப நானும் குழந்தையும் மட்டும்தான். ஆனா வெளி உலகத்துக்கு வந்த பிறகு குழந்தை வந்து நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிக்குது. நிறைய பேருடைய உடைய சொற்கள் இல்லை பாஷைகள் இல்லை வார்த்தைகள் எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க, கத்துக்கிறாங்க, கேட்குறாங்க, அட்வைஸாக சொல்றாங்க. ஆனாலும் அந்த தாயுடைய வார்த்தை வந்து அவ்வளவு இம்பார்ட்டன்ஸாக வந்து அந்த குழந்தையை பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த பாண்ட் அப்படின்றத வந்து நம்ம கிரியேட் பண்ணணும். அந்த ப்ரெக்னென்சி டைம் அப்படின்றது that is why அது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான பீரியட். ஸோ ஒவ்வொரு விஷயமும் வந்து அவங்கள கேட்டு கேட்டு செய்ய ஆரம்பிக்கணும், சொல்லி கொடுக்கணும். ஸோ அந்த கம்யூனிகேஷன் அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எக்ஸாம்பிளாக வந்து நான் என்ன ஃபேஸ் பண்ணேன் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். ஸோ ஒரு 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 பீரியடில் ஒரு ஃபிஃப்த் மந்த் சிக்ஸ் மந்த் அந்த டைமில் வந்து கண்டினியூஸாக வாமிட் எடுத்துக்கிட்டே இருந்தேன் நான். Not not fifth month, so third month fourth month அந்த டைமில் கண்டினியூஸ் வாமிட். எது சாப்பிட்டாலும் எது தண்ணி குடித்தா கூட வாமிட் உடனே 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 வந்துடுது. அண்ட் இதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படின்றது எனக்கு தெரியல, ஒரே கவலையாக இருந்தது. ஸோ Meditation பண்ணேன் அந்த டைமில். ஸோ Meditation பண்ணும்பொழுது என்ன என்ன பிரச்சனை, லைக் நான் உன்னை அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைக்கிறேனா அப்படின்றத வந்து நான் அவங்கக்கிட்ட கேட்கும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, தண்ணியை வந்து ஃபாஸ்ட்டாக குடிக்காதீங்க. லைக் என்னுடைய ஹேபிட் என்னென்னா, ஒரு பாட்டிலில் தண்ணி குடிச்சேன்னா full bottle at a gulp அந்த மாதிரி நான் குடிப்பேன். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக குடிக்காதீங்க. ஸோ அட் அ ஸ்ட்ரெச் என்னால் அதை எடுத்துக்க முடியலை. எப்போ அந்த தண்ணியை நான் குடிக்கிறேனோ எனக்கு வாமிட் வந்து கம்ப்ளீட்டாக வந்துடுது. ஸோ அவங்களுடைய மெசேஜ் படி நான் சிப் பண்ணி சிப் பண்ணி எப்போ அந்த தண்ணியை குடிக்க ஆரம்பித்தேனோ அப்பத்துலேருந்து எனக்கு வாமிட் ஸ்டாப் ஆச்சு. ஸோ இது வந்து இந்த கனெக்ஷன் இருக்கிறதால தான் வந்து இந்த கொஷின் பண்ணி ஆன்சர் பண்ணி நான் என்னால் தெரிஞ்சுக்க முடியுது. இல்லை அப்படின்னா வந்து டாக்டர் கிட்ட போயிட்டு இதுக்கான வாமிட்டுக்குன்னு தனியாக ஒரு மாத்திரை கொடுப்பாங்க. ஸோ அங்கே அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம எப்போ புரிஞ்சுக்கிறோமோ ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய வாமிட் சென்சேஷன் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ அன்னையிலேருந்து நான் தண்ணி அட் அ கல்ப் குடிக்காமல் ஜஸ்ட் சிப் பண்ணி சிப் பண்ணி குடிக்க ஆரம்பி ஆரம்பித்தேன். So baby felt happy. So ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வந்து சொல்யூஷன் நம்ம கிட்ட தான் இருக்குது. ஸோ அந்த கம்யூனிகேஷன், அந்த பாண்டுன்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.